பணிந்தவர் வாழ்க நீடூழி. என்னை பணிந்தவர் வாழ்க நீடூழி. அப்ப அந்த அவதிகள் போற்றாங்க, அந்த தேவைகள் போற்றாங்க. ஆதி சிவனார ஆட்சி. கண்மணி, அப்பா என்னுடைய பாதமனித வழியினால் நீடூழி வாழ்க.
சரி. எட்டாத ஜோதியாரே என் பெருமாளே ஐயா, என்னை கட்டாயமாக வேளாண் ஒரு கம்பத்து அடியில் என்னை சட்டமாகரங்கள் போட்டே
ஆமா சொல்லுப்பா. ஆ
இந்த சரவண பவனால் என்னை போர்க்காலத்திலே பாண்டிய மன்னனுக்காக வேண்டி பிட்டுக்கு மண் சுமந்தனால பிறக்க வைத்த காரணம் என்ன?
உன்னை வேண்டி
என்னை பிறக்க வைத்த காரணம் என்ன? என்னை பிறக்க வைத்த காரணம்
கண்மணி
மந்திரத்தை மாறுபாடாக சொல்லி என்னை கம்பத்திலேயே தொற்றி விட்டீர்களே, சமாச்சாரம் என்ன?
சொல்லு. ஆ கண்மணி, இன்று கைலாயத்தின் கண்ணிலேயே
அப்பா அமதி அமதி அமதி, உகார உகார.
இன்று கைலாயத்தின் கண்ணிலேயே உன் தாயாருக்கும் எனக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக என்னிடத்திலே சாபம் பெற்று அதோ காஞ்சியமதி சென்றிருக்கிறாள்.
சரி, காரணமாக பெற்று ம்
அதனால் அங்கே நந்தவனம் பூந்தோட்டங்கள் இருக்கிறது.
ம் ஏற்கனவே இருக்கா, புதுசா இருக்கா?
அதற்கு காவல் கால் இப்ப புதுசாக உண்டு செய்திருக்கிறோம், புதிதாக உண்டு செய்திருக்கிறோம்.
ஆ சரி சரி.
அந்த வனத்திற்கு காவல் காப்பதற்காக உன்னை உட்படம் செய்து, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ வேற ஒண்ணும் இல்லை, அதானே.
அவ்வளோமா.
காவலுக்கு போகிறேன், அதில் எவ்விதமான பாதகம் இல்லை.
ஓ ஆ இருக்கிறது.
ஏதேனும் விதிமுறைகள் இருக்கிறதா? என்ன?
அந்த வனத்தில் ஏதாயிரம் அசம்பாவிதங்கள் நடக்குமே ஆனால் தவறுக்கேற்ற தண்டனை தான் நீ கொடுக்கணும்.
ம் ம்
அதிகபட்ச தண்டனையாக கொடுத்தால் என்னால் உனக்கு சாபம் ஏற்படும்.
கொடுத்தால் அப்பா தவறுக்குரிய தண்டனை கொடரா காத்தவராயா என்று சொல்கிறீர்கள், அது நியாயம்.
என்னப்பா? சரி.
அளவுக்கு மீறினால் என்னால் சாபங்கிறீங்களா, அது அதப்பான பேச்சு, சூ தேவைப்படாத பேச்சு.
இல்லப்பா, நியாயமான பேச்சு. ஏன்?
அதிகமா பேசக்கூடாது. ஏன்னா அப்பா பிள்ளைங்கிறது அப்புறம் பிள்ளையாயினும் தகப்பனாயினும் தாயாயினும் தாயும் பிள்ளையுமாயிருந்தாலும் வாயும் வயிறு வேறு இல்லையா?
சரி, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை.
அளவா பேசணும்.
ம்
பிள்ளைகள்கிட்ட பேசுறதா கூட நம்ம தான் பெற்றோம், நாம தான் வளர்க்குறோம், நாம தான் பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்றோம்.
ஆமா,
கண்டபடி பேசினா திடீர்னு அடிச்சுவான் பலா பலார்னு. என்னடான்றான் அப்பா அப்பனை அடிப்பானா அடிக்க மாட்டானா?
உண்மைதான்.
அளவா தான் பேசணும் இல்லையா?
நடக்குது, நடக்குது,
காவலுக்கு போனா என்கிறேன் நியாயம்.
நியாயம்.
அளவுக்கு மீறினா தவறுக்குரிய தண்டனை கொடுறான்னு சொல்லுங்க, நியாயம். அளவுக்கு மீறினா சாபம் உனக்குங்கிறது தேவைப்படாத பேச்சு எனக்கு, இது தேவைப்படாத வசனங்கிறேன்.
இல்ல இல்ல, தேவைப்படக்கூடிய பேச்சு. தேவைப்படக்கூடிய பேச்சு இது.
அப்பா காவல் என்னுடையது, காவல் என்னுடையது.
பணம் என்னுடையது, பணம் என்னுடையது.
அப்பா
மலை என்னுடைய பேசப்பட நீ என் பிள்ளை என்ன மிரட்டி பார்க்கிறேன்,
என்னடா அது அப்பம் புள்ளி சண்டை
ஆ நத்தமலை வேண்டியது.
மிரட்டி பார்க்கிறேன். மலை என்னதுடா?
சரி, ம், காவலுக்காக தானே.
ஆமா போ.
ஆமா
ஏய் ஏய் கரண்ட் மரம் வாடா, கரண்ட் மரம்.
வாவ். ஆ
ஆ? என் பேர் என்ன தெரியுமா?
என்ன சூப்பர் படம், விஜயகாந்த் படம்.
பூந்தோட்ட காவல்காரன். அட கம்யூனிட்டி, என் பேரை தாண்டா விஜயகாந்த் படத்துக்கு வச்சுக்கினது.
ஓ அப்படியா?
பூந்தோட்ட காவல்காரன் என் பேரு.
உன் பேரு?
ஆமா சரி, தகப்பனார் ஆட்சி பெற்றோம், தாயாருடைய ஆசீர்வாதம் வேண்டும் அல்லவா?
ம் ம். ஆ ஆமா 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 ஆமா.
அம்மா இருக்காங்க பாரு.
அம்மா பிள்ளை காத்தம்.
அப்பா மகன் காத்தவராய். ஆமா ஆமா.
ஆயமறைகள் போற்றி அன்பு கைமால் ஒன்பது, ஆயமறைகள் போற்றி அன்பு கைமால் ஒன்பது. உன் தூய திருப்பதத்தில் தோட்டத்தை காத்த
அம்மா கண்ணே கிடையாது கிடையாது.
தாயிரம் சிறந்த உயர் கிடையாது, தந்திரமுக்கு வேற வந்து கிடையாது. கருதறிய உலகாடு அண்டவகி ரெண்டமும் ஒரு கற்பமாய் பெற்ற மாதா கணபதி அருகடைத்தாக மகிழ்வு கொண்டனள் கருத்துடன் உமையா.
ரெண்டமும் மாதா கொண்டனள்.
ஒரு தாய் எத்தனை குழந்தைகளை பயின்றவளாய் இருந்தாலும் எல்லா பிள்ளைங்க மீது சமனா வச்சிருப்பாளாம் பாசத்தை.
ஆம் இருந்தாலும் ஆமாப்பா.
தாய் எத்தனை குழந்தைகள் பயின்றவளாய் இருந்தால் அத்தனை குழந்தைகள் மீதும் பாசத்தை சமனா வச்சிருப்பா.
ஆம் பயின்றவளாயிருந்தாலும் வைத்திருப்பாள்.
ஆனால் மூத்த பையன் இருக்கான் பாரு, முதல் குழந்தை, அந்த பெரிய புள்ள மேல மட்டும் ஒரு துடிக்க ஒரு மயிரை அளவு பாசம் அதிகமா போகுமா தாய்க்கு.
ஆனால் ஆ ஆமா ம்
ஏன் அது மட்டும் பெரிய பிள்ளை மேல? ஆ ஏன்
ஏன் அன்னை என்ற சொல்லை உருவாக்கியவன் மூத்த குழந்தை,
ஏன்
மூத்த குழந்தை.
குழந்தை.
தாய் என்ற தாய்மையை கொடுத்தவன் மூத்த குழந்தை,
ஆ
ஆ
தாய் என்ற அந்தஸ்தான வார்த்தையை கொடுத்தவர் மூத்த குழந்தை.
குழந்தை.
மா பேசாத.
அதனாலேதான் எங்க அம்மா
ஆ
அப்பா
கருதறிய உலக ஆடு எண்ணமிகு ரெண்டமும்
ரெண்டாவும்
ஆ
கருதறிய உலக ஆடு எண்ணமிகு ரெண்டமும் கற்பமாய் பெற்ற மாதா.
ரெண்டாவும் மாதா ஆ
எங்க அண்ணன் கணபதி அருகடைத்து அகமழ்வு கொண்டனள் கருத்துடன் உமையா.
கொண்டனள்.
ஆத்தா பிறகு சோறு போட மாட்டான், மனைவி பேச்சை கேட்டு தனி கொடுத்த பண்ணுவான் பெரிய புள்ள.
ஆமா ஆ
பெரிய புள்ள.
தாயாரை கவனிக்க மாட்டான், தகப்பனாரை கவனிக்க மாட்டான்.
ம்
ஆமா.
அப்பேற்கொண்ட பேச்சுவார்த்தை அற்ற பிள்ளையாகினும் அந்த தாய் என்ன செய்வாளாம்?
ஆ என்ன செய்வாங்க?
ஆ
பக்கத்து வீடு அக்கத்து வீடு போய்,
போயிட்டு
ஆஹா
ஏண்டி என் பெரிய பையன் என்னை பற்றி ஏதாவது கேட்பானாடி, என் பெரிய மருமோ என்னை பற்றி பேசுவாளாடி, நல விசாரிப்பாளாம்.
கேப்பானாடி, பேசுவாளாடி. ஆஹா தாய் உள்ளம் வித்து வெள்ளு.
அதான் தாய் உள்ளம். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லன்பார்களே.
அப்பா கண்ணே
அம்மா ஆலமுண்ட திருநீல கண்டனிட பாகம் பிடித்தவளே,
அப்பா
ஆலமுண்ட திருநீல கண்டனிட பாகம் பிடித்தவளே, வல்லால கண்டனிட தேவினி சாசனோடு குடித்தவளே, வல்லால கண்டனிட தேவினி சாசனி ஆவி குடித்தவளே உன் மகன் இந்த வேலன் கொண்ட பகத்தீர கையில் வடி வேலை கொடுத்தவளே, வேலன் கொண்ட பகத்தீர கையில் வடி வேலை கொடுத்தவளே, பாலன் கண்டு உன்னை பாடி ஆடி தொட வருவாய் வரமே தருவாய் உமையே.
ஓ ஆ
ஆத்தாணி மகமாரி அடியார்க்கு உபகாரி, நீ பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி, பறந்தோடும் வினைகள் யாவும் உருமாறி.
கண்ணே
வாழ்வு அவர்கள் ஒற்றை முகத்திடு காசி விசாலாட்சி,
கண்ணே
வாழ்வு அவர்கள் ஒற்றை முகத்திடு காசி விசாலாட்சி, நல்ல நண்பரை போற்றிடும் மாமரத்தில் தவம் செய்திடும் காமாட்சி, நான் மாடகூடலாம் தென் மதுரதனை ஆண்டிடும் மீனாட்சி, நான் மாடகூடலாம் தென் மதுரதனை ஆண்டிடும் மீனாட்சி, இந்த நாளிலும் போற்றிடும் மேல் மருவத்தூர் நடக்குதம்மா தினம் தினம் உன்னாட்சி. ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏற்றி வந்தேன் மா விளக்கு, எங்கள் குறைய நீ விளக்கு, அலங்காரி தேவி எங்கள் வாழ்வை காக்குமாறு அம்மாவே. பூத்த பூமி தன்னை காட்டி நிற்க உனக்கு ஆயிரம் நேத்திரமே, ஆயிரம் கண்ணுடையாள் ஸ்ரீ ஆங்கார பரமேஸ்வரியாக உன்னை மெய்யாக நினைப்போருக்கு மெய்யாகவும், உன்னை பொய்யா துதிப்போருக்கு பொய்யாகவும், யாரா எப்படி தொழுகிறார்களோ அப்படி காட்சி தரும்படியான என்னை பெற்ற அம்மா.
கண்ணே உடையால் மெய்யாகவும் பொய்யாகவும் ஆம்
பூத்த பூமி தன்னை காட்டி நிற்க உனக்கு ஆயிரம் நேத்திரமே, அது பத்து பத்து வந்து நெத்து என் மனது பாடிடும் தோத்திரமே, அது பத்து பத்து வந்து நெத்து என் மனது பாடிடும் தோத்திரமே, கூத்து ஆடி சிவகாமிக்கு அறுபத்தி நான்கு சத்திரமே, கூத்து ஆடி சிவகாமிக்கு அறுபத்தி நான்கு சத்திரமே, குறை தீர்க்க மாந்தர்களை காட்டி ஆதரிக்கும் திருவே திருவரை முடிவே வரவருள் ஆத்தாவுடி மகமாரி அடியார்க்கு உபகாரி,
அடியார்க்கு உபகாரி கிடைக்கும் பார்த்தாலே போதும் மாமா மாறி பறந்தோடு வினைகள் யாவும் உருமாறி.
பறந்தோடும் வினைகள் யாவும் உருமாறி. அஞ்செடுத்தது நெஞ்சில் வச்சு ஆனந்த வியாபாரியே, பெற்ற தாய் தன மகன் மறந்தாலும் இந்த பிள்ளையை பற்றி என் தாய் மறந்தால், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரமேவிய உடல் மறந்தால், பற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்களில் நிமிப்பது மறந்தாலும், நற்றவற்றவர் உள்ளிருந்து ஓங்கும் என்னை பெற்ற தாயால் நம சிவாயத்தினான் மறவேன்.
ஆமாப்பா. தாலும் தாய் மறந்தாலும் தாலும் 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 ஆம் ஆம்
அஞ்செடுத்ததில் நெஞ்சில் வச்சு ஆனந்த வியாபாரியே, பூவினுக்கருங்கிற பொங்கு தாமரை, ஆவினுக்கரங்கள் அரமஞ்சாடுதல், கோவிலுக்கரங்கள் கோட்டம் இல்லது, நமக்கெல்லாம் இந்த நாவுக்கு அருங்கலம் நம சிவாயமே.
தாமரை ஜாடுதல் உள்ளது,
அஞ்செடுத்ததில் நெஞ்சில் வச்சு ஆனந்த வியாபாரியே, இல்லக விளக்கது இருளை கெடுப்பது, பல்லக விளக்குதோ பலரும் காண்பது, சொல்லக விளக்கதோ ஜோதியானது, நமக்கெல்லாம் நல்லக விளக்கது தாயால் நம சிவாயமே.
கெடுப்பது காண்பது ஜோதியானது.
அஞ்செடுத்ததில் நெஞ்சில் வச்சு ஆனந்த வியாபாரியே, உன் செஞ்சில மீசை கொஞ்சம் கொஞ்சம் நடம் பராபரியே உன் செஞ்சலம் மினிசை கொஞ்சம் கொஞ்சம் நம் ஆண்டு பராபரியே. பஞ்ச பாண்டவர்கள் பாரி யார் ஹரி மாயினை சோதரியே, பஞ்ச பாண்டவர்கள் பாரி யார் ஹரி மாயினை சோதரியே, கொஞ்சம் கோவல தங்கராஜ மன நிறையே.
ஆ
நம்ம மகாபாரி தாயே இந்த மைந்தனை காக்க சற்று மனது வைப்பாயே. இந்த ஜெகமுக அருள் செஞ்சு தவறு நீ கொடுத்து தேவ தேவியை குடி எத்தனை தேவி எத்தனை ஆள் கோருது. அம்மா, இரு ஏழு பதினாலு உலகத்துக்கு கிருஷ்ணமாக வைத்து ஈண்டு கொடுத்த தாயல்லவா நீங்கள்?
கண்ணே. ஆமாப்பா.
நீ சாதாரண மாணவளா? நீ அச்சரி நீ அழகாவே உண்ட தாய் அழகிட பாரி. எம்மா சுந்தரி வியாபாரம் சோதனை செய்யாதே. எனக்கு சொல்ல வரவல்ல இந்த புள்ளகளுக்கு அல்ல சொல்வது. அம்மா, உன்னை வாயாறு பேசி கத்துகிறேன், ஜனங்களை கூவுகிறேனே.
கண்ணே. அப்பா எல்லாம்
நான் இத்தனை அழைப்பதெல்லாம் உன்மன கல்லோ. நான் உன்னை அழைப்பதெல்லாம் உரிமையில்லா சொல்லோ.
அழைப்பதெல்லாம் உரிமையில சொல்லும்.
எம்மா தன்வருப்பாய் என்னை தற்காத்து ரட்சிப்பாய், தன்வருப்பாய் என்னை தற்காத்து ரட்சிப்பாய். சாசனா திருவாசன் புதிக்கு பிரகாசி எந்தனை தாயே, உங்கள் வாதத்திலே காட்டு முத்து கோட்டாரோடு வணக்கம் அம்மா.
கண்ணே வா வாழ்குமாயப்பா. இந்த வையக தண்ணில் ஐயமில்லாமலே வாழ்குமாயப்பா. வாழ்குமாயத்தாலும் தாழும் வாழ்குமாயத்தாலும் தாழும் வல்லவனை என்னாலும் உள்ள மகிழ்ச்சியாக. கண்ணே, எல்லாம் வல்ல எவனா இருக்க முடியாது.
அம்மா,
உன் தந்தை அருள் பெற்று என் அருள் பெற்று பலகால வாழ்வதற்கு ஆசிரியர்.
ஏ என்னுடைய அன்னை அழையாத திருவாங்களா, என்னுடைய அன்னை அழையாத திருவாங்க பையன் எத்தனை கரியால சாட்டு அம்மா.
அம்மா, இங்கு நடந்தது என்ன?
கண்ணி என்ன
என்னை மந்திரத்தை மாறுபாடாக சொல்லி கம்பத்தினில் பிறக்க வைத்த காரணம் என்ன?
காரணம் என்ன?
வள வள வளன்னு பேசக்கூடாது.
சரிப்பா,
எவ்வளவு சுருக்கணுமோ சுருக்கி சொல்லணும் கதையை.
சரி கண்ணி.
நீண்ட நேரம் பேசினா கடுப்பாயிடும்.
ஆ ஆ ஆ சரி அப்பா, நான் என்னவென்று சொல்ல போறேன்?
ஏ என்னடா பெனாத்தனான்ருவாங்க. பெனாத்தாத சொல்லி பார்ப்போம். ம்,
என்ன உனக்கு ஏறமா என்ன அது என்னீங்க கண்ணி, நானும் உன் தந்தையாக ஆட்டி விட்டிருந்தோம்.
என்னம்மா? ம்,
அனைத்து ஜீவனுக்கு நான் வழியிழந்து வருகின்றேன் அப்படி என்று உரைத்து சென்றார் சிவபெருமான்.
திறமை சொல்லி போகுது, வழக்கம் சொல்லிட்டு போறாங்க.
சென்ற பிறகு அவர் படியளப்பது உண்மையா அல்லது பொய்யா அப்படி கண்டறிய வேண்டும்.
ம், அடடே என்று
அப்படின்றதற்காக ஒரு சிவனை கொண்டு வந்து அதை சிற்றின்பை பிடித்து அடைத்தி அடைத்த பிறகு படியளந்து வந்தார் சிவபெருமான்.
அடைத்தீர் சிவபெருமான்.
சிவபெருமான் வந்து வந்தவரிடத்திலேயே அனைத்து ஜீவனுக்கு நாங்கள் படியளந்தீரோ என்று கேட்டேன்.
நீங்க கேட்டீர்கள், அவர் சொன்னார்.
அளந்தீர் என்று சொன்னார். சரி, அளந்தீர் என்றால் நான் வைத்திருக்க முடியாத சிவனில் இருக்க முடியாத சிற்றின்புக்கு பலியந்தியா?
ம், எறும்புக்கு அளக்கணுமே அல்லோ.
ஆமா, அதற்கு அளந்தீர் என்று சொன்னார்.
ஏ ம்,
எப்படி நம்ப முடியும்? சிவனை கொண்டு வா என்று சொன்னார்.
அடடே.
சிவனை கொண்டு வந்தேன்.
ஏ ஆ
சிவனை திறந்து எடுத்தால் ஒரு வேளை உணவுக்கு பதில் மூன்று வேளை உணவு வாயிலை கவி கொண்டிருந்தது.
ஓ, அதனால்
அதனாலே ஒரு ஜீவனை பிடித்து இம்சை செய்ததன் காரணமாக உனக்கு ஊழ்வினை சூழ்ந்தது, உனக்கு இடபாகம் கிடையாது.
ம் சூழ்ந்து விட்டது. கிடையாது.
காஞ்சிபுரத்துக்கு சென்று கம்பா நதிக்கரையேயே அங்க பூஜை மண்டபம் ஏழு சுற்றி இருப்பு வேலி நந்தவனம் பூந்தோட்டம் நதிக்கரை இதையெல்லாம் உண்டு செய்து அங்கே பூஜை செய்து வந்தால் அப்பொழுது மனமிறங்கிறார், அப்பொழுதுதான் உனக்கு இடபாகம் என்று சொல்லிவிட்டார் கண்ணி.
சென்று ம் புதிதாக உண்டு செய்து பூஜை செய்தால் சரி
அதன் புறமா சாபத்தேற்று நான் இங்கு வந்தேன்.
வந்தாய்.
வந்ததன் பிறகு இந்த நந்தவன் காப்பதற்கு உன்னை உண்டு செய்தோம் கண்ணி.
புதிதான நந்தவனக்காக புதுசாக ஒரு புள்ள வேணும், அதனால உண்டு பண்ணீங்க.
ஆமா ஆமாப்பா, இதுதான் நடந்தது.
இதான் நடந்தது. ரைட். கைலாயத்தில் இன்னைக்கு தாமா உருப்படியான ஒரு கேள்வி நீ கேட்டிருக்க அப்பாவை.
ம்
இத்தனை நாளா அது இது லொட்டு லொசுக்குன்னு எதையாவது பேசிக்கிட்டு கிடப்ப, தாறுமாறா தேவைப்படாத நியாயமான கேள்வி இன்னைக்கு தான் கேட்டிருக்கிற அப்பாவை.
ஆமா. ம் ம் ஆமாப்பா.
படியளிக்க போகிறாரே பரமேசன், அளப்பது மெய்யா அல்லது பொய்யா?
பரமேசன் பொய்யா?
படியளக்க போறார் சிவபெருமா.
ம்
ஊர் ஊரா நாடு நாடா கிராமம் கிராமமா போய் இந்த அந்த ஊ இந்த வீட்டுல ஒரு மூட்டை போடு, அது ஏழு மூட்டை போடு, அங்கே நாலு மூட்டை போடு, அஞ்சு படி பத்து படி அவன் தான் கொடுக்குறார் படி.
ம் இல்லை
இல்லை, இறைவன் எண்ணத்தின் படி, மனிதர்கள் சாபக்கேட்டின் படி, ஊழ்வினையின் படி படி அளக்கிறான் பகவான்.
படி படி படி. ஆமா.
அவ்வளவுதான்.
ம்
தவத்தலைவி ஆகுமா தான் பெற்ற செல்வம், குலத்தலைவி ஆகுமா குணம்.
தான் பெற்ற செல்வம். ம்
ஒருவன் தவம் பண்ணியிருந்தா நல்ல புள்ள பிறக்கும்.
ம் ஆமா.
புள்ளைய வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இவன் புண்ணியவானா புண்ணியமற்றவனா என்பது.
ஆ ம்
தவத்தலைவி ஆகுமா தான் பெற்ற செல்வம்.
செல்வம் குழந்தை
செல்வம்னா குழந்தை. குலத்தலைவி ஆகுமா குணம்.
குணம்னு
நல்ல குடும்பத்துல புள்ள பிறந்தா நல்ல புத்தியா இருக்கும், நல்ல அறிவா இருக்கும், நல்ல நடத்தியா இருக்கும்.
நல்ல அறிவோடு இருக்கும். ஆமா இருக்கும். பார்க்கும்போதே சொல்லலாம்.
எவ்வளவு தவம் பண்றான்னா தவத்துக்கு தகுந்த புள்ளத்தான் அவனுக்கு பிறக்கும்.
ஆமா.
இவன் நல்லவனா இருப்பான், புள்ள ரவுடியா இருக்கும்.
ஆ ஆமா.
காரணம் இவன் செய்த பூஜா பலம் அவ்வளோன்னு அர்த்தம், பாவம் செய்துட்டு வந்திருக்கான்னு அர்த்தம்.
காரணம் ஆமா.
அப்புறம் புள்ள அப்படி பிறக்கும் இல்லையா?
ஆ ம் புரியுது.
இந்த இவனை வச்சுக்கீங்க,
ஆமா ஆமா.
உன் ஊர் கிட்ட தான்டா இருக்கீங்க, கீரைப்பாளையம்.
கீரைப்பாளையம்.
கீழப்பாளையம். இவன் செய்த புண்ணியம், இவன் நாய்க்கறி நரிக்கறி பூனைக்கறி எலிக்கறி திம்பாங்க.
ஆமா. ம்
ஆனா இவனுக்கு ஒரு ஒரு புள்ள பிறந்திருக்கு பாருங்க, சுத்த சன்மார்க்கத்துல, வள்ளலாருடைய கொள்கையில சுத்த சன்மார்க்கத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கான் அவனுக்கு.
ம் ஆமா. கொள்கையில ஆமா.
சரிங்க, சரி, சுத்த சன்மார்க்கத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கான் இல்லையா?
ஆ ஆமா.
இந்த காலங்கள்ல அந்த மாதிரி பீடி சிகரெட்டு, சரக்கு சாராயம், அது இதுன்னு கெட்ட பழக்கம் இல்லாத, கவிச்சு சாப்பிடாத ஒரு புலால் நெறியை
ம் ஆ கறி ஆ
இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா இவன் செய்த புண்ணியம்.
பிறந்திருக்குன்னா புண்ணியம்.
ஆனா இவனுக்கு அவன் புள்ள பிறந்திருக்கான் பாரு, அவன் செய்த பாவம்.
ம் ஆமா.
புள்ள பிறந்திருக்கான், போ போ போ. அது போன்று
ஒன்று
இன்னைக்கு தான் உருப்படியான கேள்வி அப்பாவை கேட்டிருக்கிறேன்.
கண்ணே பொய்யா?
படியளப்பது மெய்யா பொய்யா? சரி, எறும்பு பிடிச்சி சிமிழ் அடிச்சேன்.
ஆமா. அணைச்சேன்.
அப்பா வந்தாங்க, என்ன கேட்டீங்க?
வந்தார். அனைத்து ஜீவனுக்கு படையளந்துரை என்று கேட்டேன்.
அளந்தேன்னார்.
அளந்தன்னார்.
எப்படி நம்புறது?
எப்படி முடியும்?
அதான எறும்பு பிடிச்சது நாம, சிம்மில் அடிச்சது நாம, நீ அளந்துக்க சொல்ற எப்படி நம்புறது?
நான் பிடித்து நம்ம நாம எப்படி முடியும்?
திறந்தாய்.
திறந்தார்.
திறந்த உடனே ஒரு வேளை உணவுக்கு மூன்று வேளை உணவு கதிர்ந்து அதனால சாபம்.
மூன்று வேளை உணவு. ஆமா. ஆமாப்பா.
நான்
கண்ணே.
ஒரு பெரிய தெய்வம் தானே அப்பா, பரமகர் தீபம், பெரிய தெய்வம் போய் சொல்லுமா?
ஆமா. ம் சொல்லாதுப்பா.
சொல்லாது.
ம் ஆ கேட்டேன்.
நீங்க வந் அப்பா வந்தாங்க, படியலந்திரோடு கேட்டீங்க, அளந்தேன்னு சொன்னார்.
சொன்னார்.
நீ நல்ல குர்த்தனக்காரியா இருந்தா அதோடு விட்டுட்டு வேலையை பார்க்கணும்.
கண்ணே உன்னை பயன்படுத்த மாதாப்பா.
அட யாரா இருந்தா என்னம்மா, ஆத்தாளுக்கு ஒரு பஞ்சாயத்து, பொண்டாட்டி ஒரு பஞ்சாயத்து, தங்கச்சி ஒரு பஞ்சாயத்து, அடுத்த வீட்டுக்காரருக்கு பஞ்சாயத்து, பேரும் பஞ்சாயத்துக்காரன் இல்ல, அவன் நாட்டாம இல்ல, அவன் தலைவர் இல்ல.
ஏய் அதுக்கு அவன் அதுக்கு அவன்
ஏய், தான் புள்ள தவறு பண்ற பொண்ணை கட்டுறா முண்டாட்டி ஒருத்தவன் அப்படின்றவன் தான் பஞ்சாயத்துக்காரன்.
ஆ ஆ
தான் புள்ள தவறு பண்றான் வச்சுக்க, எவன் புள்ள அந்த அப்படி கட்டுறான் கோயில்ல, அப்புறம் பேசிக்கணும், அவன் தான் நாட்டாம.
ம் ம்
நம்ம புள்ளையாச்சே, ஏ உலகத்துல இல்லாத நடந்து போய் போகலடா கம்யூனிட்டியில் ஒன்று செய்யண்டிங்க.
ம்
ஏய் அதை மண்டாட்ட முடியாடா, ஒரு ஆயிரத்தி நூறுரூவா அவதான் கட்டு போடா.
ம்
இப்படி பேசுறது இல்லை.
ம்
யாரா இருந்தாலும் பஞ்சாயத்துதாரராக வருபவர்கள் சமனா பேசணும்.
வருபவர்கள் ஆ
அதுக்காக ஆத்தா ஆத்தாவுக்காக நான் சப்போர்ட் பேச முடியாது.
ம்
நீ நல்ல குர்த்தனக்காரியா இருந்தா தானே குர்த்தனம் பண்ணுவ. நீ தான் ஓடு காளிமா, சாபம் வாங்கிட்டு ஓடுவ, தவம் பண்ணிட்டு வருவ, இடமாக உட்காருவ.
ம் வருவேன். ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் பெருசா இருப்ப, மூணாம் நாள் நீ சும்மா இருந்தாலும் ஒரு சுழி சும்மா இருக்காது. நோறு போய் எங்க அம்மாவுக்கு இங்க முட்டிக்கும். எதாவது கேட்டு ஏதாவது கேட்டு ஏதாவது பண்ணலாமா, இது போய் நோறு முட்டிக்கிச்சுன்னு வச்சுக்க.
ஆ ஆ
அப்புறம் எதாவது கேட்டு எங்க அப்பா கேட்ட ஓடி இடமாக இல்லை ஓடிப்போ.
ஆ ஓடு. ஆ அப்புறம் தெரிய வேண்டியதுதான்
இதான உன் வேலை. நான் என்ன சொல்றேன், ஏய் படியளத்தது மெய்யின்னு சொன்னா
ம்
சொன்னா.
எப்படி நம்புறது?
நம்பர்
ஆ ஆ
ஏய் மனைவிக்கு நம்ம மனைவி நம்ம கட்டுப்பட்டவதான்.
ஆமா.
மனைவி நம்ம கட்டுப்பட்டவனா ஆம்பளை எதுனால போய் சொல்றதா?
ஆ பேசுறதா?
ஒரு தராதரம் இல்லையா, ஒரு ஆதரவு இல்லையா?
அதானா இருக்குமா?
என்னடா பொண்டாட்டியா இருந்தா ஏய் வாடி, ஐ வாடி, உக்காரு, என்னடா ஒரு மரியாதை இல்ல?
ஆ ஆ ஓடுறி. ஆ ஆ இல்லை பொண்டாட்டி வேலைக்காரி அல்ல.
மனைவியா இருந்தா நீ தானே சொன்னா ஒத்துக்கிறதா?
ஆ என்னடா இது?
ஒத்துக்கப்ப.
எறும்பு பிடிச்சது எங்க அம்மா,
அம்மா.
ஆ அம்மா வேலை மட்டும்.
சிமிழ் எடுத்தது எங்க அம்மா. நீ அளந்த சொன்னா நம்புவாங்களா? நம்ப முடியாது பரமேசான்னாங்க.
ஆ ஆ இருந்தார்.
சிமிழை திறந்தார். ஒருவேளை உணவுக்கு மூணு வேளை இருந்தது அப்பயாவது நல்ல கொடுத்தன காரியம் இருந்தா குத்தத்தை பார்ப்போம்மா.
இருந்தது இருந்தது. ஆமா.
நீ என்னையாவது பிள்ளைகளாச்சு பிள்ளையாச்சே குட்டியாச்சே ஆம்பளையாச்சேன்னு சமைச்சு போட்டிருந்தா உனக்கு தெரியும் வருத்தம்.
ம்
நீ எங்கேயோ ஓடுற, எவனோ கூழாக்கி போடுறான், கஞ்சி வச்சு கொடுக்குறான், விட்டா கஞ்சி குடிச்சு புட்டு.
போடுறான். ஆ நீ குடிச்சு விட்டு ஆ வேப்ப மரத்துங்கிற தூங்குற.
ஆ உண்மை உண்மை.
என்ன?
இந்த மாதிரி கொடுத்தா பண்ணா நீ எப்படி பிள்ளை மேல கருத்து வரும்?
ஆ வரார்.
நீ பிள்ளைகளை வளர்த்துருப்ப இல்ல.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், வாழ தெரியாதவங்களுக்கு வாய் அதிகம்.
வாய் அதிகம்,
வாழ தெரியாதவங்களுக்கு
வாய் அதிகம்.
வாய் அதிகம்.
பொம்பளை கொஞ்சம் வாயை அடக்கமா இருக்கணும்.
ஆ ஆம்பளையா புள்ள.
வாயை கட்டினா ஆம்பளையா, வயிற்று கட்டினா புள்ளம்பாங்க. நியாயம் தானே இந்த பழமொழி.
ஆமா ஆமா புள்ள ஆம்பளையா.
வயிற்று கட்டினா புள்ள, வாயை கட்டினா ஆம்பளையா. நீ வாய் கட்டணுமா?
ம்
ஒரு ஒரு சில புண்ணியவா புண்ணியவதிகள் செய்த பாவமோ நல்வினையோ ஏதோ ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோ.
ஆ ஆமா ஆமா
ஏதோ அவன் உழைக்கிறான், வேலைக்கு போகிறான், சாயந்தரமா ஒரு குவார்டர் ஷாட் வந்து படுத்துக்கிறான்.
போறான். ஆ தெரியும்
அவன் வேலை பழு அவனுக்கு தெரியும். ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லி பார்க்குற கேட்கல, ஏதாவது ஷாட் வந்து படுத்தா போகிறான்னு இருக்கணும்.
இருக்கணும்.
என்ன காலையில் இருட்டோட எதிர்த்து பாத்திரத்தை கொண்டு போய் சூளூர் இடத்துல போட்டு அதை கொண்டாந்து இது கொண்டாந்து போட்டு தட்டு புட்டுன்னு உடச்சுட்டு என்ன அந்த ஊரில் கேட்டாங்க, இந்த ஊரில் கேட்டாங்க, என் மாமன் ஏன் உன் மாமனு கேட்டாங்க, சின்ன பெரியா போய் எல்லாம் அங்கே சொந்த பந்தனை கேட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டாங்க.
போட்டு
என் பெத்த கம்யூனிட்டியும் என் கூட பிறந்த கம்யூனிட்டி கொண்டாந்து குடியார் நாய் தலையில் வச்சு கட்டிட்டானு. எனக்கு என்ன செஞ்சான் அந்த கம்யூனிட்டியால்? ஏதாவது உண்டா சோப்பு எடுத்து கொடுத்தானா, சாக்கெட் எடுத்து கொடுத்தானா, நகை எடுத்து கொடுத்தானா, நெட் எடுத்து கொடுத்தானா, அவன் எப்படி குடும்பம் பண்ணுறான், இவன் எப்படி பண்ணுறான், அவன் பண்ணுறான் அவன் பண்ணுறான் பார்க்குறானா, எதையோ குடிச்சு வருது நாய், இது என்னைக்கு சாவானோ, ஒரு உண்டை சோறு நல்லா சாப்பிடணும், ஆ ஓன்னு பேசுறான்.
இப்போ சாதா வக்கீல் வேலைக்கு போகலாங்க.
யாரு
இந்த மாதிரி பத்து லட்ச ரூபாய் முதலீடு போட்டு ஆளுகளுக்கு கொடுத்துப்புட்டு
போட்டு
லோ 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 லோ
இந்த நைட்டில் கட்டையும் முட்டையும் கட்டிக்கின்னு இங்கே ஓய் ஓய்னு கற்றுக்கின்னு
கட்டிக்கின்னு ஓடு ஓடுனா.
ஏய் வாய் வாய் ஓய் வாய்.
ஆ ஓன்னு கற்றுக்கின்னு இதெல்லாம் தேவையா இது உனக்கு?
தேவைதான் இல்லை.
நான் படிக்கும் பொழுதே லா படிக்கிறதுக்காக தான் படித்தேன்.
ஆ லாபம்
ஆ ஆ
உள்ளபடி வைக்க வைக்கல, நீ சொல்ற வைக்கல.
வக்கீல்.
வைக்கல் லாத்தா பையா.
ஆ ஆ லா ஆ
என்ன என் ஆண்டவன் என் தலையெழுத்தான் கூத்தாடி மயிரில் முடிச்சு வச்சிருக்கான கம்மியாட்டிய.
முடிச்சு வச்சிட்டானா முடியாது.
நான் எங்கேருந்து போகிறது கோர்ட்டுக்கு? என் தலையெழுத்தை தான் உங்க மயிரில் மாட்டி வச்சுட்டான கம்மியாட்டி. நீ சின்ன பண்ண பண்ணணும்னா இங்கே போய் இந்த பதினேழு பதினெட்டு செருப்படி வாங்கணும்னா என்ன கொண்டாந்து ஆண்டவன் இங்கே விட்டுருக்கான்.
ஆ ஆ போட்டுட்டான்.
நான் என்ன வைக்கிறதுக்கு போய் அங்கே கோர்ட்டில் வாதாடுறேன். கம்மியாட்டி போட்ட கம்மியாட்டி இப்படி பேசினா எந்த ஆம்பளையும் பேசா இருப்பான்?
ஆ ஆ
நீ சாராய கடை என்ன ஊர்ல இருக்கு? நடுவர்பட்டில் இருக்கா?
ஆமா.
உடனே ஒரு ஓட்டரோட வரோம், மறுபடியும் பேசும்போது மறுபடியும் உதைப்பான்.
போய்ப்பா.
சர்றன்னு நடுவரை போட்டு போய் ரெண்டாவது கோட்டரோட ஊற்று, அப்புறம் மயித்து இழுத்து போட்டு குத்து, அப்புறம் ஆத்தா விட்டு ஓடு.
ஆ ரெண்டாவது குவார்டரோட குத்த.
இதுல நியாயமாம்மா இது?
ஆ ஆ பஞ்சாயத்து அது ஆம்படியா உள்ள
வாயை கட்டினா ஆம்பளையா, வயிற்று கட்டினா புள்ள, தாறுமாறா பேசுறா எப்படி இருக்கு குடும்பம்?
எப்படி இருக்கும்?
ஐ நான் என்ன சொல்றேன், மனைவி தவறு பண்றான்னு வச்சுக்கோ, யாரு பொறுக்கணும்?
வீணாபுரம். ஆ பண்றாங்க. மனைவி தான் ஆம்படியா.
கணவன்.
ஆ ஆ கணவன் கணவன்.
கணவன் போகணும்னா
ஏய், மனைவிக்கு சந்தேகம் வந்தா யாரை கேப்பா?
ஆ
கணவன் தான்
தாலி கட்டின ஆம்பளை என்ன கேப்பா?
கணவன் தான் கணவன் தான் கேட்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரன் எழுத்து வீட்டுக்காரன் சொல்ல முடியும்?
கேட்க முடியாது.
ஆய், மனைவியை திருத்துதலும் மனைவிக்கு தகுந்த பொருள் சொல்றது கணவனுடைய வேலை.
ஆமா, நீ அம்மா பக்கம் பேசுறியா அப்பா பக்கம் பேசுறியா? எனக்குமே சந்தேகமா இருக்கு.
இருக்கட்டும், எந்த பக்கமும் ஒரு பக்கம் வச்சுக்க.
ஆ ஆ ஆ என்ன
எங்க அம்மா தவறு பண்றான்னு வச்சுக்க, என்ன செய்யணும்? ஒரு மனைவி தவறு பண்ணா முதல்ல மன்னிக்கணும்.
மன்னிக்கணும்.
இரண்டாவது கண்டிப்பு.
கண்டிப்பு.
முதலில் மன்னிப்பு, மறுமுறை கண்டிப்பு, மூன்றாவது முறை தண்டிப்பு.
மன்னிப்பு, கண்டிப்பு, கண்டிப்பு.
தப்பு பண்றாளா இங்க வாம்மா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, அக்கம் பக்கம் பழிகாரம் நினைச்சுருவானுவோம், பத்திரமா இருந்தீங்க, இதோட நிறுத்திக்க, இது மன்னிப்பு.
மாமா ஆவாது. ஆ இரு, நிறுத்திக்கோ. ஆ
மறுமுறையும் அந்த தவறு செய்வாரையானால், ஏய் என்னடி அன்னைக்கு சொன்னா எப்படி பண்ற?
என்ன ஏ என்ன பண்ற?
காரசாரமா கண்டிப்பு, மறுமுறை கண்டிப்பு.
கண்டிப்பு. ஆ
மூன்றாவது அந்த தவறு செய்வாரையானால்
ஆனால் விட்டு போடு, தீர்த்து தீர்த்து கட்டிவிட.
விடு தண்டிப்பு. தவறுக்குரிய தண்டனை கொலையே செய்யலாம். அந்த தவறு பண்ணிட்டான்னா கொலை பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்,
அந்த கொலையால கணவனுக்கு பாதகம் இல்லை.
பாதகம் கிடையாது.
கொலை செய்யறதுக்கான தவறா இருக்கணும், தண்டிக்கிறதுக்கு தவறு இருக்கணும்.
ஆ தவறு இருக்கணும், தண்டனை.
தவறுக்குரிய தண்டனை பாதகம் இல்லை.
ம் மன்னிக்கணும்.
மனைவியை முதல்ல மன்னிக்கணும். எங்க அப்பா செஞ்சாரா?
இல்லை செய்யணும்.
செய்யணுமா இல்லையா? ஐ, நான் என்ன சொல்றேம்மா,
ஆ
கண்ணே
கணவன் பேச்சு கேட்கணுமா?
ம்
நம்ம ஆத்தா வீட்டுல ஒரு கறி ஒரு சோறு போட்டு வளர்த்துறப்பா அண்ணன் தம்பி வச்சுக்கோ.
ஆ ஆ அண்ணன் தம்பி ஆ ஆ
இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா இருக்கும்.
ஆமாம்
என் வீட்டில் அப்படி வளர்த்தாங்க, இப்படி வளர்த்தாங்க, இவன் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான், என்ன பண்ணுறான், அங்கே ஒரு பொண்ணு எரியா சாப்பிடுங்க சொசைட்டி சாப்பிட்றான், என்ன அப்படி வளர்த்தான் எங்கள் அண்ணன், அப்படி பண்ணான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா, இவன் இப்படி பண்ணுறான் போனா வரான.
சாப்பிட்றேன் பண்ணா. ஆ
ஏய் இவன் தலையெழுத்து தான் மாட்டிக்கிங்க, புளியா மரத்துக்கு தான் பொங்கி திங்கணும்னு ஆம்பளை சொன்னா அங்கதானே இருக்கணும்.
அதானே, அதான் மூணு முடிச்சு மாட்டிக்கிச்சு.
அவதான மனைவி, அவதான பொண்டாட்டி, அவதான குத்தனாரி, என்னம்மா இது?
ஆ அதான் பின்ன கொண்டாட்டி. ஆ அதான் மூணு முடிச்சு மாட்டிக்கிச்சு இல்லை, அங்கே தானே கிடக்கணும்.
அங்கதானே இருக்கணும்.
ஆ
என்ன அப்படி பார்த்துக்கிறாங்க இப்படி பார்த்துக்கிறாங்க. ஆத்தா வீட்டு பெருமை பானா ஆம்பளை எனக்கு கோவம் வரும்.
ஆ அதான் வரும், ஆம்பளை கோவம் வரும்.
ஆத்தா வீட்டு பெருமை சொன்னா கோவம் தானே வரும்.
ஆ
நான் என்ன சொல்றேன், ஆய் எங்க அம்மா செய்து தவறு வச்சுக்கோ, சாபம் தரலாமா?
ம் வச்சுக்கோ. ஆ அது தவறு தான்.
ஐ எங்க அப்பா எங்க இருக்காரு பாரு.
ஆ தப்பு.
சாபம் கொடுத்த பரமேசனா அல்லது காத்தவராய முருகேசனா?
பரமேசனா
இந்த ரெண்டு கேஸ்ல ஒரு கேஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
முருகேசனா? ஆ
பரமேசா
ஏ பரமசிவம், ஏ பரமசிவம் உக்காலாள், ஏ உக்காலாள் பரமசிவம். ஏ உங்க அம்மா இருள வீட்டுல இருந்தா வாங்கி இங்க வந்து பட்டம் வாங்கி வச்சிருக்காங்க.
இருள குடிச்சில இருந்தா பட்டா வந்து வாங்கி வைக்கிறானா? பட்டாட்ட ஒத்த போகணும். எங்க அம்மா முத்து மாரி ஆத்தா பேர்ல பட்டா காட்டுறாங்க. கம்மியாட்டியா முத்து மாரியம்மன் பேர்ல பட்டா காட்டுறாங்க.
முத்து முத்து மாரியம்.
என் ஆத்தா விளக்க போறான்.
ஏ எப்படி எப்படி அப்படி தப்பிக்கிறா பாரியா?
கண்ணே மகனே காத்த முத்து.
என்னம்மா?
அப்பா இது ஆம்படை ஆடுத்த அடி, அருவப்பட்ட காயம்
ஆ
ஆ ஆ ஆ
ஆம்படை ஆடுத்த அடியும் அப்பொழுதே ஆறிவிடும் கண்ணே. நீ பிள்ளை பொதுவா இருக்க வேண்டும். எனக்காக பரிந்து அப்பா வைத்துட்டாப்பா.
மயிரை புடுங்குடா.
ஓ
இவ்வளோ நாள் சத்தம் போட்டு கத்தன ஏதாவது புண்ணியம் உண்டா?
ம்
ஆம்பளை என்னதான் இருந்தாலுங்க இந்த பெண்களுடைய மனோபாவத்தை பாருங்க.
ம் ம் ஆ
விடிய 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 குடிச்சு வந்து குத்துவான்.
குத்துவான்.
காலையில தண்ணியில் தண்ணி விட்டு கோயிலுக்கு போய் எடுத்து இந்த தாலி எடுத்து கொடுத்து இப்படிம்பா.
ம்
பெண்கள்.
ஆ ஏன்
ஏன் அந்த பாவி உயிராருவன் கடவுளே, இந்த தாலி பூவுக்கும் பொட்டுக்கும் பங்க வரக்கூடாது.
ஆ
பெண்கள் வேண்டும் முதல் வேண்டு வேண்டுதல் தான் கணவன் உயிரா இருக்கணும்.
ஆ ஆஹா ம்
அப்புறம் தான் பிள்ளைங்க, அப்புறம் ஆத்தா அப்பா லொட்டு லொசு ஏதோ ஒன்று வச்சுக்கோ.
ஆஹா பாவம்.
பெண்களுடைய மனோபாவம் விடிய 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 குடிச்சு வந்து குத்தினாலும் அந்த தாலி எடுத்து தான் அப்படி கண்ணில் வைப்பான்.
ம் அது எதுக்கு தொட்டு பார்க்குறாங்க தெரியுமா?
பண்ணிட்டாங்களே பத்தியா?
ஆ
இவ்வளோ நாளைக்கு அத்தனை ஆம்பளை அடிச்சு அடியும் அருவா அறுத்த காயமும் அப்பவே ஆறி போடா கண்ணு.
ஆ ஆ
அப்பாவுக்காக பரிந்தா, எனக்கு அம்மாவுக்காக பரிந்தா அப்பா அந்த மாதிரிலாம் பேச ஆறான்ட்டாங்க.
ஆ ஆமாம்.
என்ன வேற
ஆம்பளை அடிச்சு அடியும்
அருவா அறுத்த காயமும் அப்பவே ஆறி போகுமா?
அப்பவே ஆறுன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா என் பொண்டாட்டிக்கு இன்னும் ஆறவே இல்லை.
என்னது?
மாட்டுக்கு பிள்ளை இருக்க போன அருவா எடுத்துக்கின்னு ஆ அப்படியே குனிஞ்சு அறுத்தா நேரா அறுத்துக்கணும்.
அடடே. ம்
அந்த காயம் இன்னும் ஆறவே இல்லை.
அது ஆறாது.
ஆ
உன் பொண்டாட்டி கொண்டு போய் சுடுகாட்டை எரிச்சா ஆறும். ஆறுத்து போச்சு. அம்மா போய் விளக்க மாத்திரம் எடுத்து ஏத்துக்க அந்த தேவடி அம்மா. அம்மா சரி, என்ன பண்றது? கொன்றால் பாவம் தின்றால் தீரும். நான் என் உருவத்தை வேற மாத்திட்டாங்க.
ஆமா ஆமா.
என் மனைவி அப்பயும் நினைச்சாலுவோம் யோ இரியா பொரியா அப்புறம் போனா ரெண்டு கை முடிச்சா ரெண்டு பேரும் என் உருவத்தை வேற மாத்திட்டாங்க.
ஆ ஆ ஆமா
இப்ப நான் போனா எனக்கு அடையாளம் தெரியுமா? என்ன அடையாளம் தெரியாது என் பொண்டாட்டி உனக்கு.
தெரியாது.
எப்படியா இருந்தாலும் என் உருவத்தை மாற்றினா நான் போய் அம்மா உங்க வேலையை நீங்க பாருங்க, நான் போய் ஏன் குத்தத்தை பாக்குறேன்.
ஆ பாருங்க, அவ்வளோதான்.
ஏன் வள்ளி, ஏன் தெய்வம், ஏன் தெய்வான செருப்பு அட்டை விட்டு தேவையா போனா என்னடா
ஏ குட்டி, ஏ குட்டி, என்னையா என்னையா?
அசிங்கமா குட்டி குட்டின்றாங்க. ஐய் என்ன அசிங்கமா குட்டி குட்டிங்கிறா?
ஆ ஏ நீ யாரை கூப்பிடுறீங்க?
என் மனைவி கூப்பிடுறேன்.
நான் என் பொண்டாட்டி கூப்பிடுறேன்.
உன் மனைவி பேரு என்ன?
உன் பொண்டாட்டி பேரு என்ன?
அட கம்யூனிட்டி, என் மனைவி பேரு வள்ளி, ஒருத்தி பேரு தெய்வான.
என் பொண்டாட்டி பேரு குட்டிம்மா. நான் பாசமா குட்டி குட்டி குட்டின்னு கூப்பிடுவேன்.
ஓ உன் மனைவி பேரு குட்டி அம்மா.
ஆ பாசமா கூப்பிடுறது.
குட்டிமாவா குட்டி குட்டின்னு கூப்பிடுவா? ஆடா கம்யூனிட்டி போடா கம்யூனிட்டி, பேரு பேசுனா அசிங்கமா இருக்குடா.
ஆ ஐயா உங்க வாயாலே ஒரு நல்ல பேரை சொல்லுங்க.
ஒரு நல்ல பேரா வச்சுடா உன் மனைவிக்கு. இன்னிலேருந்து உன் பொண்டாட்டிக்கு தேவடியான்னு வச்சிடுறான்.
பரவாயில்ல, நல்லா தான். ஏ தேவடியோ.
ஏய் தேவடியான்னு இங்க கூப்பிடாதா, செருப்பு விளக்க மாறலாம் அங்கேருந்து ஒரு உன் வீட்டு போய் தேவடியான்னு.
ஆ சரி, நான் பட்டாபத்தில் போய் கூட்டுக்கிறேன்.
டைம் ஓடி போச்சே. நந்தவனம் பூந்தோட்டம் நதிக்கரை காத்துக் கொண்டிருக்க கைலாய கடையில் ஏழு பேர் சபைக்கு வருகிறார்கள்.
அவன் தான் கூத்து நல்லா இருக்கும்.